இப்ப நான் என்னடா தந்தேன்?
ஐயோ
நீ என்ன மயத்துக்கு அவளை கட்டி பிடிக்க போற? அது எங்க அத்தை மகடா.
யாரு நொத்த மூளை யாரு நொட்டுனது? யாரா கட்டுனது?
தம்பி குறும்பி அந்த விடுறா, விட முடியாது.
ஏய் நீ விடு, சட்டை விடு.
நான் வாங்கி கொடுத்த அந்த ஆரஞ்சு பழத்தை கக்கு.
நான் வாங்கி கொடுத்த செவ்வாழைய கலக்கு.
Sorry, wrong number.
ஏன் ரெண்டு பேரும் போய் இதுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ஆமா நோதுக்கு அடிக்கிறாங்க.
அவ கிரியாஞ்சட்டிக்கு அடிச்சுக்கிறோம்ன்றாங்க.
தலைவா, தலைவா எங்க இருந்த தலைவா?
செய்வனை திருந்த செய் சொல்லியிருக்காங்க.
தலைவா
உன்னையா பார்த்தா போறேன்னா தம்பி.
இன்னார் செய்தாரே ஒருத்தர்,
எல்லாரும் கங்கணம் கட்டியனால
அதான் இன்னார் செய்தாரே ஒருத்தர்.
ஏய் உன்னை இதுலயே குத்தி போயிருவேன்.
அவன் சொன்னதும் உன் புத்த கரைக்கலாம்னு பாக்குறியா?
என்ன சொன்ன நீ பாட்டு
என்ன பூரா என்ன கங்கணம் கட்டி என்னை கொல்ல பாக்குறீங்களாடா?
என்ன
அவர்கிட்ட காசு வாங்கிட்டு போய்
அவன் வந்தானு. ஏய் நீ என்னோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறாதா?
பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஒட்டுது. என்னங்க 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 போனா போயிட்டு போது பாவம் விட்டுருங்க.
அதே மாதிரி உன்னைய பிடிச்சிட்டான்னு என்ன பண்ணுவ?
பிடிக்க மாட்டேன். எப்படி பிடிப்பேன்?
அதுக்கு தான் முந்திக்கிட்டு உன்னைய காப்பாத்துறேன்.
நீங்க இருக்கும்போது அவ எப்படி என்ன பிடிப்பேன்?
தம்பி ராதா, உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
ஏ அவன் லை என்ன என்ன என்னண்ணே அப்படியே அதை பிடிக்கவா? அப்படி சேர்த்து பிடிக்கவா?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஆனா நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணுவேன்?
மண்டி ஓட்டு என்ன பண்ணுவ?
சரி விடு.
மண்டி போட்டா செய்வனை திருந்த செய். இன்னார் செய்தாரே ஒருத்தர், அவர் தானே நன்மை
ஆமா டீ ஆமா ஆமா டீச்சர், ஆமா டீச்சர், வீட்டு பாடம் எழுதல, நீ தலையிடாத, உன் செவரொட்டி அந்த மயிர் மலை
வண்டி ஓட்டு
அண்ணே வண்டி ஓட்டு என்னண்ணே பண்ணுவ?
வண்டி ஓட்டு
ஹோம்வொர்க் பண்ணுவார்.
வண்டி ஓட்டு தேனை ஊத்தி நக்குவேண்டா.
மஞ்சள்
ஏண்டா என்னடா
மஞ்சள் ஓட்டு மாடு.
ஏண்டா என்ன ஏண்டா மஞ்சு விரட்ட வச்சிருக்க? இல்ல மஞ்சு விரட்ட வச்சிருக்கியாடா?
ஏண்டா வாடா வாடா,
அநியாயமா ஒரு கொலை விழுக போது மயக்கம் போட்டு கீழே விழுக போறாப்புல.
ஏண்டா ஆ
இப்ப விடு, இப்ப விடு தம்பி. ஆனா இனி ஒரு வட்டம் புடிச்ச அண்ணா சரியா அகனே புடிச்சியாடா? கேட்ட பரவாயில்லையா? ஒடிச்சா கரெக்டா பிடிக்கிறேன்.
ஐஷா
போற ஒரு ரம்மி வாடா,
வாடா, ஒரு சோக்கர் வாடா.
போற ஒரு வாடா ஒரு பன்னெண்டு வாடா
நாலு வாடா வாடா சோன.
ஏய் ஏய் நீ நல்ல மனுஷன் தான்.
தாய.
உள்ள போறத வெளில போட்டு வெளில போறத உள்ள போட்டிருக்க.
நான் எதுலையும் போடுவேன், அதுலயும் அதுலயும் போடுவேன், இதுலயும் போடுவேன்.
உனக்கு வெக்கமா இல்ல? ஆமா நீங்க போட்டுட்டாலும்
எதுல?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
வீட்டுக்கு வந்து ஒன்னே சொல்றேன்,
வீட்டுக்கு டேய் இங்க வாடா. என்ன சொன்ன? வீட்டுக்கு வந்து
நீ நீ வீட்டுக்கு உள்ள படுத்து கிடக்கும்போது உன் வீட்டில் வந்து தாப்பா போட்டு அவன் சொல்றேன் அவன் சொல்றேன் அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து.
எதுக்கு அர்ச்சனா பத்து அர்ச்சனா பத்துங்கிறா?
ஏ ஏன் என்ன சொன்னேன்? நீ வீட்டுக்குள்ள படுக்கும்போது நான் ஏன் டாப்பா போடுவேன்?
ஏன் சொன்ன?
உள் டாப்பா இருக்கிறதாச்சும் வெளி டாப்பா போடுவேன்னு சொன்னேன்.
ஏன் டாப்பா போடு?
அவ்வளவுதான். இப்ப என்ன சொன்னேன்? ஏ அவன் எத்தனை அடி அடிக்கிறாம்மா?
ம் ஐயா எனக்கு எனக்கு இறங்க மயிரா முகரைய பாரு முகரை.
எத்தனை அடி அடிக்கிறான்? நீ ஒரு அடி
நான்
காசு கொடு நான் போறேன். காசு நீ தானே பேசுனது, காசை கொடு நான் போறேன். இவன் என்னை கொன்றுவான் பொறுக்க. ஒரு மதுரை வேணாம்.
அதுதான் சொன்னாங்க, இன்னார் செய்தார்.
ஐயோ
நண்டு சகதிக்குள்ள.
என்ன நண்டு சகதிக்குள்ளையா?
நண்டு சகதிக்குள்ளதான்டா இருக்கும்.
ஏய் நண்டு நீ எங்க மேல கையை காமிச்சிட்டு இருக்க?
ஆ நண்டு பொந்துக்குள்ளதான் இருக்கும்.
பிச்சை புடிய உன்னை அப்படிதான் சொன்னேன் பாத்துக்க.
அப்புறம் அங்க இருக்கும்.
ஆளுகளை மண்டைகளை பேமெண்ட் கொடுத்துட்டாங்க, வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி இந்தா போ.
ஐயோ
அதான் போ, காசு வாங்கிட்டு போ.
தலைவா, காசு வாங்கிட்டே வந்ததுக்கு ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேனே.
நண்டு சகதிக்குள்ள
நண்டு சகதிக்குள்ளே
நாத்தனாமக வீட்டுக்குள்ள
அத்தனாவய வீட்டுக்குள்ளே
பின் வாங்கியா பாடி ஏண்டா நான் நண்டு சகதிக்குள்ள இருக்கும், நாத்தனாமா வீட்டுக்குள்ள இருப்பா. அப்படின்னா நாத்தனாமா மலைநாட்டுல இருப்பா.
எங்க இருந்த தலைவா தெல்லடா, எங்க இருந்த தலைவா?
நாலு வாரம் புடிச்சுக்கிட்டு வேலூருக்கு போறேன்டா.
ஏங்க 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 மாமா வேற நாலு யோ
உன்னை இப்ப எங்க எங்க வைக்க போறேன்? பாத்தியா பாத்தியா எங்க கலையை போட்டு சல்லிய தள்ளுறேன் பாரு.
ஏன் அவர் எதுமோ
ஆமா, இந்தியா ஜெயிச்சிருச்சு. ரெண்டு பேரும் காலையில ஒரே ஒரு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டாங்க.
எதுக்கு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டாங்க?
எல்லாம் உனக்காக தேடா.
உளுந்தோடி ஓட்டம் இருக்கும். டப்பு டப்பு.
திருந்த மாட்டான் மயிர் மகன். நான் நல்லது சொன்னா உடனே பொத்துன்றான் அவன். நண்டு சகதிக்குள்ளே
நண்டு சகதிக்குள்ளே
நாத்தனாமக வீட்டுக்குள்ளே
நாத்தனாமக வீட்டுக்குள்ளே
கதவை சாத்து நாளா சாத்தாலையா அவளை கேளுங்க. கதவை சாத்து நாளா அடி சாத்து நாளா சாத்தாலையா அவளை கேளுங்க.
ஏ சாத்து நாளா சாத்த ஐயா வளர்த்து இருந்து, சாத்து நாளா சாத்த ஐயா வளர்த்து இருந்து.
எனக்கு அவனு மேல கூட கடுப்புல உங்க நாலு வருஷம் முன்னாடி கடுப்பு கடுப்பா வருது.
என்ன
சிவன் பார்வதி
ஓம் நம சிவாய.
சக்தி பூலோகத்தில் உள்ள இந்த மாதிரி மனித பிறப்பை பார்க்கிறாயா?
சொல்லுங்க சிவன். ஆமா சிவன்.
ஏண்டி கோத்தா சிவன் என்னடி ஆமா சிவன்?
காலத்து
ஆமான் அத்தன் சிவன் சொல்லு.
ஆமா தான் சிவன்.
சக்தி, இந்த உலகத்தில் நீ மானிட்டரா பிறக்க வேண்டும், மாநில தலைவராக பிறக்க வேண்டும்.
சொல்லுங்க சிவன். என்னது பிறந்து என்ன செய்யணும்?
பிறந்து இந்த உலகத்தை அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த கிருமியை நீ அழிக்கணும்.
சீக்கிரம் சொல்லுங்க. காலத்துக்கும்
அண்ணே காலை இழுத்துருச்சுனே,
பாவாடைய சக்தி கொஞ்சம் லூசு விட்டு தைக்க வேண்டும்.
மானின்ற பிறந்தாலும் கோட்டரா பிறந்துக்கோ. அப்பதான் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் என்கிட்ட இருக்கு.
நீ கோட்டரா போறதெல்லாம் ஊறுகாய போறதுக்குறே.
நீ பொட்டு வச்ச தங்கரதம் ஊருக்கு நீ மகுடம்.
போயிரு, அனாதே அடிபடி சத்து அடிபடி சத்து அடிபடி சத்து.
ஏன் எதுக்கு உனக்கு ஏன் இவ்வளவு கடுப்பாகுது? உனக்கு ஏன் பாவலா? நான் என்னமா டச்சு பண்ணுனா?
ஏய், எனக்கு அவருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு.
ஏ மாமன் வேணா நீ ஐத்த மோளாரு, மாமன் மகன் ஐத்த.
அது வந்து என் மாமி மையன். ஆமா, நீ யாருமே என்ன ஊட வர்றதுக்கு?
நான் பக்கத்து வீட்டுக்கார உன்னை சைட் அடிக்கிறேன்.
நீங்க சைட்டு அடிச்சிட்டாலும்
சைட் அடிச்சு
ஜெயா, அவன் வரும்போது அன்னைக்கு போனோட சொல்கிறேன், நீ எம்பிட்டு வேணா நீ வயக்காட்டை கூட எழுதி தரேன், ஜெயப்பிரியா மட்டும் லைட்டாக குனிய சொல்லு சொல்கிறேன்.
யாட்டே குனிய ஏண்டா இவனே என்னைய குனிய
குனிய சொல்லு. அப்படி மேம்பாலத்தில் ஏறி அவளை குச்சி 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 ரொம்ப வலிக்குதா மெதுவா.
இங்க வா. நீங்க அப்படியே செஞ்சு தகத்தி எறிஞ்சிட்டாலும் இங்க வா. என்ன சொன்னேன்?
விளக்கு போட சொன்னேன்.
அதுக்காக இப்போ ஒன்று சம்பட்டியில் அடித்து வச்சிருக்கேன் ஜெயா.
என்னது
என்னமோ தெரியல, பட் நீளத்தில் ராடு மாதிரி நேற்று வெல்டிங் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதே மாதிரியே இருக்குது, நீக்குற கரை மாதிரி வச்சிருக்கிறேன்.
என்னவா இருக்கும்?
என்ன அத்தை தண்டி இடம் இருக்காது.
ஏய் அதில் இதெல்லாம் பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சிருக்கான்டா அவன்.
என்ன பொம்மையெல்லாம் வரைஞ்சிருக்க அண்ணன்.
பெயிண்ட் அடிச்சு வெள்ளை கோடு போட்டு வச்சிருக்கேன்.
என்னது மாமா?
ஏ என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது.
என் மமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது.
ஆமா ஆமா, நத்த மாரியம்மன் கோயில்ல யூதி அள்ளி பூசிட்டு வர்றாரு.
இல்ல இல்ல, என் மாமனார் மண்ணை எடுத்து மண்பானை செய்கிறாரு.
மண்பானை தந்தா நான் மூடி செய்யட்டா மேல உளம்பொடி உளம்புடி மூடி மண்பானைக்கு உளம்பொடி
என்ன உடம்புடியா? அடி லூசு முண்டோ, உடம்புடி இல்ல உடமுடி உடம்புடி உடம்பு.
ஆ உளமூடி உளமூடிதான். மீன் ரெண்டு தண்ணிக்குள்ள, அது தண்ணிக்குள்ளதான் கிடக்கும்.
ஏ பாட்டு பாட்டு என்ன வாசிடு.
மீன் ரெண்டு தண்ணிக்குள்ளே மிதவு கட்ட மதக்கு தடி அடி மிதப்பு கட்ட மதக்கு தடி. காசு பணம்
பண்ண துட்டு மணி மணி
பணம்
காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி.
காசு பண்ணா துட்டு மணி மணி காசு பண்ணா துட்டு மணி மணி. ஹே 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 ஹே.
சேச்சிப்பில மண் அள்ளுறேன்.
அள்ளி என்ன பண்ண போற?
என்கிட்ட வரும்போது எம்சான்ட்டு பக்கெட்டை மெதுவாக வர்றேன்.
சரி,
ரைடு வந்துருமா ஓன்ட்ட மணல் கிடக்கான். இப்படி சொல்றேன்.
அள்ளி கொண்டு போய் என்ன பண்ணுவாரு?
அள்ளி கொண்டு வச்சு நீர்மலை அடிப்பார் மகேஷ்.
அது ஓம் இல்ல. ஓம்.
ஓ வாய்க்கு அருமையா இருக்குடா.
ஏதன்னானே தாமர.
அதே.